Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். உதயங்க வீரதுங்கவுக்கு பிணை. அதிகாலையில் இடம்பெற்ற கோர விபத்து, ஒருவர் பலி, பலர் வைத்தியசாலையில். நாளை முதல் காலநிலையில் ஏற்படவுள்ள மாற்றம். நாட்டில் முன்னெடுக்கப்பட்ட ஆயிரக்கணக்கான சுற்றி வளைப்புகள், அதிகாரிகளுக்கு வழங்கப்பட்டுள்ள ஆலோசனை. கையடக்க தொலைபேசி பயனர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. மக்கள் விரட்டியடித்த முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய இன்று சிஐடிக்கு. மிகப்பெரிய அந்நிய முதலீடுகளை தக்க வைத்துள்ள இலங்கை. பாடசாலை ஆசிரியைகளின் ஆடையால் ஏற்பட்ட குழப்ப நிலை, போலீசார் அழைப்பு. நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக சிஐடி நடவடிக்கை. தொடர்பான விரிவான செய்திகள். ரஷ்யாவுக்கான முன்னாள் இலங்கை தூதுவர் உதயங்க வீரதுங்க பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளார். நுகேகொட நீதவானால் இன்றைய தினம் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன்படி பத்தாயிரம் ரூபாய் ரொக்க பிணையிலும் இரண்டு சரீர பிணைகளிலும் செல்ல அவர் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தனது அயல் வீட்டாரை தாக்கிய சம்பவம் தொடர்பில் உதயங்க வீரதுங்க கடந்த பத்தாம் தேதி மிரிகாட போலீசாரால் கைது செய்யப்பட்டிருந்தார். அதன் பின்னர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட உதயங்க வீரதுங்கவை இன்று வரை விளக்கமறியலில் வைக்க நீதவான் உத்தரவிட்டிருந்த நிலையில் இன்றைய தினம் பிணையில் செல்ல அவருக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை ஏற்றிச் சென்ற பேருந்து ஒன்று சீமேந்து ஏற்றிச் சென்ற லொரியுடன் மோதியதில் விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்து இன்று அதிகாலை ஐந்து மணியளவில் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்தில் சுற்றுலா பேருந்தின் சாரதி உயிரிழந்துள்ளதுடன் அவருடைய சடலம் பெலியத்த வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. விபத்துக்குள்ளான பேருந்தில் பனிரெண்டு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் பயணித்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்தில் சிறிதளவு காயமடைந்த சுற்றுலா பயணிகள் ஒன்பது பேர் பெலியத்த வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்களும் மேலதிக சிகிச்சைகளுக்காக தங்காலை ஆதார வைத்தியசாலைக்கு அழைத்து செல்லப்பட உள்ளதாகவும் வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை காயமடைந்த நால்வர் தங்காலை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். இவ்வாறு தங்காலை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டவர்களில் மூன்று வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் மற்றும் சுற்றுலா வழிகாட்டியொருவரும் உள்ளடங்குவதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
காலநிலை மாற்றம் தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. இதன்படி நாளை முதல் கிழக்கு, வடக்கு, வடமத்திய மற்றும் மத்திய மாகாணங்களில் மழை நிலைமை தற்காலிகமாக அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கிழக்கு, வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் பலத்த மழை பெய்யக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஊவா மாகாணத்திலும் மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். சப்ரகமுவ மற்றும் மேற்கு மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் பிற்பகல் அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிக பலத்த காற்று வீசக்கூடும். மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, கிழக்கு, வடமேற்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். வழக்கு தொடரப்படாத சுற்றி வளைப்புகளுக்கு விரைவில் வழக்கு தொடர நடவடிக்கை எடுக்குமாறு நுகர்வோர் விவகார அதிகார சபையின் தலைவர் ஹேமந்த சமரகோன் அதிகாரிகளுக்கு ஆலோசனை வழங்கியுள்ளார். இதேவேளை நுகர்வோர் விவகார அதிகார சபையினால் கடந்த வருடம் இருபத்தி நான்காயிரத்து எழுநூற்றி அறுபத்தி ஒரு சுற்றி வளைப்புகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக அவர் கூறியுள்ளார். அந்த சுற்றி வளைப்புகள் தொடர்பில் இருபத்தி மூவாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி மூன்று வழக்குகள் தொடரப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் அவற்றுள் நிறைவுறுத்தப்பட்ட வழக்குகளுக்காக நீதவான் நீதிமன்றங்களினால் இருநூற்றி ஏழு மில்லியன் ரூபாய் அபராதமாக விதிக்கப்பட்டிருந்ததாகவும் ஹேமந்த சமரகோன் குறிப்பிட்டுள்ளார். பணம் வழங்குவதாக கூறி கையடக்க தொலைபேசிகளுக்கு குறுஞ்செய்திகளும் தொலைபேசி அழைப்புகளும் வருவது தொடர்பில் அவதானமாக இருக்குமாறு இலங்கை கணனி அவசர கால பதிலளிப்பு பிரிவு எச்சரித்துள்ளது. போலி தொலைபேசி அழைப்புகள் மூலம் பணம் பெறுபவர்கள் பற்றி தமக்கு தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக கணனி அவசரகால பதிலளிப்பு பிரிவின் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். குறித்த மோசடி நடவடிக்கைகள் பயனர்களின் தொலைபேசிகளுக்கு பரிசுகளை வென்றுள்ளதாகவும் பல்வேறு தள்ளுபடிகள், வீட்டிலிருந்து வேலை செய்யும் வாய்ப்புகள் அல்லது வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் போன்றவற்றை வழங்குவதாகவும் கூறி குறுஞ்செய்திகள் மூலமாகவோ அல்லது அழைப்புகள் மூலமாகவோ மேற்கொள்ளப்படுகின்றன. இந்நிலையில் இதுபோன்ற மோசடி செய்திகளுக்கு தனிப்பட்ட தகவல்களை வழங்காமல் கவனமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவுக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களம் அழைப்பு விடுத்துள்ளது. சட்டவிரோதமாக சொத்து குவிப்பு குற்றச்சாட்டு தொடர்பிலான விசாரணை தொடர்பில் வாக்குமூலம் ஒன்றை பெற்றுக் கொள்வதற்காகவே அவருக்கு இந்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி கோட்டபாய ராஜபக்ச இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஆஜராக உள்ளார். இலங்கை அதன் மிகப்பெரிய அந்நிய நேரடி முதலீடுகளில் ஒன்றை பெற்றுள்ளது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். சீனாவுக்கான அரசு பயணத்தின் போது சினோபெக்குடன் மூன்று புள்ளி ஏழு பில்லியன் டாலர் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்ட பிறகு கருத்து தெரிவித்த போதே அனுர இதனை குறிப்பிட்டுள்ளார். இருதரப்பு கலந்துரையாடல்களுக்கு பிறகு ஜனாதிபதி திசாநாயக்கவும் சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங்கும் இருதரப்பு உறவுகளில் வளர்ச்சியின் புதிய சகாப்தத்தை ஏற்படுத்தவும் பாரம்பரிய நட்பை ஆழப்படுத்தவும் பெல்ட் அண்ட் ரோடு ஒத்துழைப்பை மேம்படுத்தவும் உறுதியளித்ததாக அதிகாரப்பூர்வ அறிக்கைகள் தெரிவித்தன. எனது அரசு சீன பயணத்தின் போது எங்கள் மிகப்பெரிய வெளிநாட்டு நேரடி முதலீடுகளில் ஒன்றான சினோபெக்குடன் அம்பாந்தோட்டையில் ஒரு மேம்பட்ட எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தை உருவாக்க மூன்று புள்ளி ஏழு பில்லியன் டாலர் ஒப்பந்தத்தை பெற்றோம். இது ஏற்றுமதியை அதிகரிக்கும், வேலை வாய்ப்புகளை உருவாக்கும் மற்றும் பொருளாதார வளர்ச்சியை தூண்டும். இந்த முதலீடு அம்பாந்தோட்டை மாவட்டத்தில் இரண்டு லட்சம் பீப்பாய்கள் கொள்ளளவு கொண்ட ஒரு அதிநவீன எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையமாகும். இது தொன்னூற்றி ஒன்பது ஆண்டு குத்தகைக்கு இந்த சுத்திகரிப்பு நிலையம் திட்டமிடப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார். இந்தியாவிற்கு விஜயம் செய்ததை தொடர்ந்து ஜனவரி இந்தியாவிற்கு விஜயம் செய்ததை தொடர்ந்து ஜனவரி பதினான்கு முதல் பதினேழு வரை இரண்டாவது வெளிநாட்டு பயணத்தை அனுரகுமார சீனாவுக்கு மேற்கொண்டுள்ளார். இலங்கையில் நலன்களை முதன்மைப்படுத்தும் அணிசேரா வெளியுறவு கொள்கையை பின்பற்றுவதாக உறுதியளித்த தலைவருடன் நெருக்கமாக பணியாற்ற இந்தியாவும் சீனாவும் தங்கள் விருப்பத்தை வெளிப்படுத்தியுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் திசாநாயக்கவும் அவரது தேசிய மக்கள் சக்தியும் ஆட்சியை கைப்பற்றிய பின்னர் அரசு நடத்தும் சினோபெக்குடனான இலங்கையின் இந்த ஒப்பந்தம் சீனாவின் முதலீட்டு உத்தியில் தொடர்ச்சியை குறிக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் அதன் பேரழிவு தரும் பொருளாதார வீழ்ச்சி மற்றும் இறையாண்மை இயல்பு நிலைக்கு பிறகு கடன்களை விட முதலீடுகளுக்கு இலங்கையின் விருப்பத்தையும் இது பிரதிபலிக்கிறது. அத்துடன் சீன கப்பல்களின் தொடர்ச்சியான வருகைகள் குறித்து இந்தியா இலங்கைக்கு தனது கவலையை தெரிவித்திருந்தது. வெளிநாட்டு ஆராய்ச்சி கப்பல்கள் தனது துறைமுகங்களுக்கு வருகை தருவதற்கான இலங்கையின் ஒரு வருட தடை கடந்த மாதத்துடன் முடிவடைந்தது. மேலும் அதன் நிலை குறித்து எந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் இலங்கையால் வழங்கவில்லை. சீன எதிர்ப்பு பிரிவினைவாத நடவடிக்கைகளுக்கு தனது பிரதேசத்தை பயன்படுத்த ஒருபோதும் அனுமதிக்காது என்றும் சீஜாங் மற்றும் சின்ஜியாங் தொடர்பான பிரச்சினைகளில் சீனாவை உறுதியாக ஆதரிக்கும் என்றும் இலங்கை மீண்டும் கூறியுள்ளது. மேலும் இரு தரப்பினரும் ஒருவருக்கொருவர் முக்கிய நலன்கள் மற்றும் முக்கிய கவலைகள் சம்பந்தப்பட்ட பிரச்சினைகளில் பரஸ்பர ஆதரவை மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளமை இதன் மூலம் வெளிப்படுகிறது என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கொழும்பின் புறநகர் பகுதியான பன்னிப்பிட்டிய தர்மபால வித்தியாலயத்தில் ஸ்தாபிக்கப்பட்டுள்ள காப்பது உயர்தர விடைத்தாள் மதிப்பீட்டு மையத்தில் நேற்றைய தினம் குழப்ப நிலை ஒன்று ஏற்பட்டுள்ளது. விடைத்தாள்களை மதிப்பிடுவதற்காக வந்த ஆசிரியர்கள் சிலர் கவுன் அணிந்து வந்ததால் அவர்களை திருப்பி அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்ட நிலையில் இவ்வாறு குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது. நேற்று பாடசாலை நாள் என்பதால் புடவை அணிந்து வர வேண்டிய நிலையில் அவர்கள் கவுன் அணிந்து வந்ததால் பாடசாலை அதிபர் அவர்கள் பாடசாலைக்குள் நுழைவதற்கான அனுமதியை மறுத்துள்ளார். மதிப்பீடு மையத்தின் கட்டுப்பாட்டில் பரீட்சை ஆணையம் இருப்பதால் இதில் அதிபருக்கு எந்த பொறுப்பும் இல்லை என விடைத்தாள்களை மதிப்பீடு செய்ய வந்த ஆசிரியர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். எனினும் பாடசாலைக்கென ஒழுக்கம் இருப்பதாகவும் பாடசாலைக்கு வரும் அனைவரும் அதை பின்பற்ற வேண்டும் எனவும் அதிபர் குறிப்பிட்டுள்ளார். இரு குழுக்களுக்கும் இடையே சில வாக்குவாதங்கள் ஏற்பட்டுள்ளன. அதை கட்டுப்படுத்த போலீசாரை அழைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இருப்பினும் இரு தரப்பினரும் ஒரு உடன்பாட்டை எட்ட முடியாததால் பரீட்சை ஆணையாளர் நாயகம் பரீட்சை மையத்தை தற்காலிகமாக மூடுமாறு அறிவுறுத்தியுள்ளார். இந்த விடயம் தொடர்பாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் சுந்தரவிடம் வினவிய போது கலந்துரையாடல்களின் பின்னர் இது தொடர்பான முடிவு எடுக்கப்படும் என்று அவர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவுக்கு எதிரான வழக்கொன்றின் ஆவணங்களை பரிசோதிக்க குற்றப்புலனாய்வு திணைக்கள காவல்துறையினருக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. குறித்த உத்தரவானது நேற்றைய தினம் கோட்டை மாஜிஸ்திரேட் நீதிமன்றத்தால் வழங்கப்பட்டுள்ளது. கொழும்பு கோட்டை கிரீஸ் டிரான்ஸ்பேட் சதுக்கத்தில் நான்கு புள்ளி மூன்று ஏக்கர் நிலத்தை குத்தகைக்கு வழங்குவதில் எழுபது மில்லியன் ரூபாய் மோசடி ஏற்பட்டுள்ளதாகவும் நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக கொழும்பு கோட்டை நீதிமன்றத்தில் வழக்கொன்று தொடுக்கப்பட்டுள்ளது. தற்போதைய வர்த்தக வாணிப அமைச்சர் வசந்த சமரசிங்க நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த காலத்தில் இதற்கான முறைப்பாட்டை மேற்கொண்டிருந்தார். நாமல் ராஜபக்சவுக்கு இந்த வழக்கில் பிணை வழங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் வழக்கின் விசாரணைகள் நேற்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது வழக்கின் ஆவணங்கள் நகல் பிரதிகளா அல்லது சான்றுபடுத்தப்பட்ட பிரதிகளா என்பதை பரிசோதிக்க அனுமதிக்குமாறு குற்றப்புலனாய்வு காவல்துறையினர் நீதிமன்றத்தில் வேண்டுகோள் விடுத்திருந்தனர். அதற்கு அனுமதி அளித்த கோட்டை மாஜிஸ்திரேட் நீதவான் லங்கா நெலுப்புலி நீதிமன்ற பதிலாளரிடம் உள்ள ஆவணங்களை பார்வையிட குற்றப்புலனாய்வு திணைக்கள காவல்துறையினருக்கு அனுமதி வழங்கியுள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.